ஸோ தாம்பத்திய உறவு என்பது அவ்வளவு புனிதமான ஒன்று. அதற்கு தேவையானது என்னன்னு பார்த்தோன்னா, அம்மா நம்ம தொடும்பொழுது ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படுது. அங்கேயே நமக்கு அந்த சந்தோஷம். இன்னைக்கு நிறைய பேர்னால தாம்பத்திய உறவுல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை அடைய முடியலை. இதுக்கு காரணம் நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த வித், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இரண்டு பேருக்கும் அந்த சக்தி அதிகமாக. தாம்பத்திய உறவுல இனிமை இருக்கணும் அப்படிங்கிறது அந்த காலத்திலிருந்து சொல்லியிருக்க விஷயம். இது தேவையில்லாதது அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆதி காலத்திலிருந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய கலைகளில் வளர்த்து கொடுத்துருக்காங்க. ஆய கலைகளில் அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். vethathiri maharishi ரொம்ப வலியுறுத்தி சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக வாழணும்னு சொன்னோன்னா தாம்பத்தியம் என்ற ஒன்று சரியாக அமையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நிறைய இடங்களில் பிரச்சனை எதனால் வருதுன்னு பார்த்தோம்னா, இதனாலேயே பிரச்சனைகள் வருகின்றதை பார்க்கின்றோம். தாம்பத்திய உறவு என்பது லாங்காக போயிடுவோம். ஸோ தாம்பத்திய உறவு என்பது அவ்வளவு புனிதமான ஒன்று. அதற்கு தேவையானது என்னன்னு பார்த்தோன்னா நம்மளுடைய வித்து சக்தி. இன்னைக்கு வித்து சக்தியை பற்றிய ஒரு அறிவில்லாத ஒரு காரணத்தினால நாம் போய்கிட்டே இருக்கிறதுனால தான் இந்த தாம்பத்தியம்ங்கிறது என்னங்கிறதே தெரியலை. உடல் என்ற ஒன்றுக்கு எப்பொழுதுமே என்ன இருக்குது? எது ஒன்று அதிகமாகுதோ அந்த அதிகமாகக்கூடிய சக்தி வெளியில் போகணும். அப்போ வெளியில் போனால் தானே அந்த உடலுக்கு ஒரு அமைதியான நிலை வரும். அப்படியே உள்ளே அடக்கி வச்சிட்ருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே வேண்டாம். யூரினேஷன் போகணும். யூரினேஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இல்லைன்னா என்ன பண்ணுவேன் நான்? எவ்வளோ நேரம் தான் அடக்கி வச்சுட்டு இருப்பேன்? அடக்கி வைக்க வைக்க என்ன ஆகும்னா ஒரு அன்ஈஸியாக இருக்கும் பாருங்கள். சுற்றி இருக்கிறவங்ககிட்ட பேசுகிறதுக்கு கூட ஒரு முடியாத ஒரு நிலை ஏற்படும். அது வெளியில் போன உடனே எந்த அளவுக்கு ஒரு சுகம் கிடைக்கும், அதை நம்ம உண்மையிலேயே புரிஞ்சிக்கவே முடியாது. எந்த அளவுக்கு அடக்கி வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக அது எங்கேயாவது ஒரு இடத்துல பிரச்சனையை கொடுக்கும். அதனால் அடக்கி வைக்கக்கூடிய விஷயங்கள் எது எதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதை எப்படி அந்த அடக்கி வைத்தலையும் சரியாக வச்சுக்கணும், எப்போ அதை விரயமும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் வித்து சக்தி.
ஆண்களுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, 2 பேருக்கும் அந்த சக்தி அதிகமாக கூடும் பொழுது அது நிச்சயமாக வெளியேற்றுதல் அப்படிங்கிற ஒன்று வேண்டும் அப்படிங்கிறத உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த உருவாக்கி வச்சிருக்கிறதுல முக்கியமாக என்ன நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இன்னைக்கு உடலுறவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த உடலுக்கு மேலே ஒரு பற்றுதலை வச்சுக்கிட்டு நாம் போய்கிட்டது தான் ஒரு பெரிய தவறான ஒன்று. இதை பற்றி யாரும் சொல்கிறதுக்கு இன்னைக்கு ஆளுங்களே இல்லாமல் போயிட்டாங்க. இளைய சமுதாயங்களும் படங்களை பார்க்கின்றோம், அந்த திரைப்படங்களை காமிக்கிற இது மாதிரி என்னென்னமோ நாமளும் கனவுகளை காண்றோம். உண்மையிலே பார்த்தோன்னா அதுதான் உடலுக்கும் இந்த தாம்பத்திய உறவு அப்படிங்கிறது அதுதானா? இல்லவே இல்லை. அதை தாண்டி இருக்கக்கூடியது. இது ஒரு புனிதமான ஒரு விஷயம். தாம்பத்திய உறவு என்பது உடல்களுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒன்று தவிர அதுக்குள்ளாக போகக்கூடிய ஒன்று என்னன்னா மனம். மனதில் அன்பாக செலுத்தக்கூடியது தான் தாம்பத்தியம் அப்படிங்கிறாங்க. ஒருவரும் ஒருவரும் பேசிக்கக்கூடியது. இன்னைக்கு எதுக்காக இந்த விஷயத்த சொல்ல வருகின்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, இன்னைக்கு நிறைய பேர்னால தாம்பத்திய உறவுல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை அடைய முடியலை. இதுக்கு காரணம் நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த வித்து சக்தி ரொம்ப கெட்டு போயிருக்கு. பல காரணங்கள் அதுக்கு உண்டு. இன்னைக்கு நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை முறையே மாறி போயிட்ட ஒரு காரணத்தினால நமக்கு அந்த வித்து சக்திக்கு ஒரு வலிமையான தன்மை இல்லாத ஒரு காரணத்தினால இந்த வித்துவானது நீர்ப்பு தன்மையை அடைஞ்சிருது. அந்த நீர்ப்பு தன்மை ஏன் அடைஞ்சது அப்படிங்கிறத காரணத்தை பார்த்தோம்னா, நிறைய தேவையில்லாத எண்ணங்கள், எது ரியாலிட்டி இல்லையோ அந்த ரியாலிட்டி இல்லாத விஷயங்களை நாம் கனவுகளாக நினைத்து நினைத்து பழகும் பொழுது அந்த கனவு எண்ணங்களே என்ன செய்யுதுன்னா ரியாலிட்டியாக நாம் தாம்பத்தியத்தில் போகும் பொழுது அங்கே அது தொந்தரவு செய்து அது எப்படி நடக்கணுமோ அது நடக்க முடியாத அளவுக்கு நாம் நம்மளுடைய மனம் கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிருக்கு. அந்த பிளாக்னால தான் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அந்த நீர்த்து போன அந்த வித்து சக்தி சீக்கிரமாகவே வெளியிட்டுரும். அப்போ வெளியிடும்பொழுது அங்கே தாம்பத்தியமானது சரியாக இருக்காது. பல குடும்பங்களில் பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே இதுதான் அப்படின்ட்டு vethathirimaharishi முக்கியமாக சொல்கிறாங்க. பாலுணர்வு என்ற ஒரு கல்வி தேவைதான், அது ஒரு அசிங்கமானது இல்லை. அது எப்போ எந்த நேரத்தில் சரியாக சொல்லணுமோ அதையும் நம்ம சொல்லிட்டோம்னா சிறு வயதிலிருந்தே இந்த தவறான கண்ணோட்டங்கள்லாம் இல்லாமல் அவங்க வளர்ந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய தாம்பத்திய உறவு சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தொடு உணர்வுங்கிற ஒரு விஷயம் இருக்குதுங்க.
அந்த தொடு உணர்வு இருக்குது இல்லையா, அது கிடைக்கக்கூடிய சந்தோஷம் எந்த ஒன்றுலையும் கிடைக்காது. நம்ம காசு கொடுத்து அதை செய்ய வேண்டியதில்லை. எங்கேயாவது போய் வாங்கிட்டு வரணுமா, அதுவும் அவசியம் இல்லை. மனதினால தொடுவதும் இருக்கு. இந்த தோளும் தோளும் தொடும் பொழுது அங்கே நடக்கின்ற அந்த ஸ்பர்சத்தில் நடக்கக்கின்ற ஒரு ரியாக்ஷன் இருக்குது பாருங்க, அதுவே எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அதெல்லாம் ஏற்படுத்தக்கூடியதுக்காக தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க என்ன செய்வாங்க, அந்த பயிற்சிகளை நமக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எப்படி சின்ன வயசுலேயே உருவாகுது. அம்மா நம்ம தொடும்பொழுது ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படுது. அங்கேயே நமக்கு அந்த சந்தோஷம்ங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. இது போல தான் மற்ற உறவுகளில் வரும்பொழுது அங்கேயே நடக்கக்கூடியது. ஒரு ஆண் பெண் அப்படிங்கும்பொழுது இந்த தொடுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியிலே நடக்கக்கூடியது அவ்வளோ அற்புதமான சந்தோஷம். இதுதான் உண்மையான தாம்பத்திய உறவு. யார் ஒருவர் தன்னை வந்து அது போல வளர்த்துக்கிறாங்களோ, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறது அது கூடவா முடியாது. என்ன வேணாலும் நம்மக்கிட்ட வீக்காக இருக்கலாம். இன்னைக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் வீக்குன்னு சொல்லுவாங்க, எனக்கு வந்து அதில் மூடு இல்லைன்னு சொல்லுவாங்க. பலது இருக்கட்டுங்க, என்ன வேணாலும் இருக்கட்டும், ஒருத்தர் ஒருத்தர் உட்காந்து பேசக்கூடவா முடியாது. ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும் பொழுது காலேஜில் படிக்கும்போது எப்படியெல்லாம் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். திருமணம் ஆன பிறகு ஏன் அது முடியாது? நம்ம மனசுக்குள்ளார நிறைய நேரங்களில் இதெல்லாம் பார்த்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து இதெல்லாம் முடியாதோங்கிற ஒரு சந்தேகத்தை வேற வளர்த்துக்கிறோம். அந்த சந்தேகமே தேவையில்லை. அன்பாக உட்கார்ந்து பேச முடியும். தொடுதல்ங்கிறதுலையே அவ்வளோ அற்புதமாக நம்ம அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். ஒவ்வொருத்தருக்குள்ளாக அதிலேயே நடக்கும் வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அது வழியாகவே சந்தோஷத்தை கொடுக்க முடியும். இப்படியெல்லாம் இந்த சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே வந்தா, எந்த ஒன்று என்னிடம் வீக்காக இருக்குது, என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இன்னைக்கு நிறைய பேர் தவறுதலாக நிறைய மருந்தை தேடி தேடி போய்கிட்டு இருக்கோமோ, அந்த மருந்துக்கெல்லாம் விடையாக நமக்கு கிடைக்கும் உங்களுக்குள்ளாக இருக்கின்ற அந்த தொடு உணர்வு, உங்களுக்குள்ளாக இருக்கின்ற அந்த அன்பான ஒரு உணர்வு, கனிவான பார்வை. யார்கிட்ட வேணாலும் குறைபாடு இருக்கலாம், அதை நீங்கள் பேசியே மாற்றிக்க முடியும். அந்த அளவுக்கு அடைஞ்சவங்க தான் வாழ்க்கையில் மேலான நிலைக்கு வந்திருக்காங்க. அவங்க தான் இந்த தாம்பத்திய உறவை நல்லா சந்தோஷமாக அனுபவிச்சிருக்காங்க. அப்போ இந்த கலையும் முக்கியமாக தேவையான கலை. அது எப்படிங்கிறது திரைப்படங்களை காமிக்கிறத மட்டும் பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டாம். சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கலை, மனதோடு மனம் பேசுவது, தோளோடு தோள் பேசுவது, கண்ணோடு கண் பேசுவது, அதுக்கப்புறம் தாங்க உடலுக்குள்ளாரே அந்த விந்தும் அந்த நாதமும் சேரக்கூடிய ஒன்று. இப்போ இதெல்லாம் நம்ம தொட்டு பழகுவோம். அதுக்கப்புறம் ஒரு சிறப்பான ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நாமும் நல்ல சிறந்த தம்பதிகளாக வாழ்ந்து தாம்பத்திய உறவுகளும் சிறப்பாக வாழ முடியும். இந்த அறிவு ஒவ்வொருத்தருக்கும் தேவை. சின்ன வயதிலே வேணும். யாருக்கும் தேவையில்லை நம்ம நினைக்க வேண்டாம். அறிவை வச்சுக்குவோம். அறிவு தான் நம்மளை ஒரு சிறந்த நிலைக்கு கொண்டு போகும். வாழ்க வளமுடன்.